காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான சொத்துக்களை பார்வையிடுவதற்காக சொத்து பாதுகாப்பு குழு தலைவராக இப்போது சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இன்று அவர் கோவை வந்துள்ளார். கோவையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்துக்களை அவர் ஆய்வு செய்து அதற்கேற்றவாறு அவை அனைத்தையும் ஒருங்கிணைப்பதற்கும் சரி செய்வதற்கான பணியில் அவர் ஈடுபட்டுள்ளார். இந்த பணிக்காக இப்போது அவர் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகமான காமராஜ பவனுக்கு வந்திருக்கிறார். அவரை காங்கிரஸ் கட்சி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். பத்திரிகையாளர்களையும் ஊடக நண்பர்களையும் இப்போது அவர் சந்திப்பார்கள்.
அண்ணா, அந்த அவருக்கு மேல இருக்க அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, தேடி பிடிச்சி நாய்ஸ் வருது.
ஆஃப் பண்ணுங்க, அதை எடுத்துருங்க, அப்படியே ஆஃப் பண்ணுங்க. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல,
அண்ணா, இந்த சைட்ல கொஞ்சம் வாங்கினா கொஞ்சம் வெளிச்சம் வரலண்ணா.
கொஞ்சம் வெளிச்சம் பண்ணுங்க. கொஞ்சம் உள்ளே வந்துருங்க, அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்துருங்க, அப்படியே நேராக உள்ளே வா, கொஞ்சம் உள்ள அவங்கள ஒத்துழைப்பு கொடுங்க. போகலாமா?
ரெடியா? கேமரா போலாமா?
போகலாமா சார்?
Start sir.
வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகங்கள் மற்றும் பயன்பாட்டுக்கு தேசிய தலைவர்கள், காங்கிரஸ் அனுதாபிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள், இப்படி பல்வேறு தரப்பான நண்பர்கள், பெரியவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு எண்ணற்ற சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். பல்வேறு சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகங்களாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பல சொத்துக்கள் சீர்வைப்பதற்காக காத்திருக்கிறது. இப்படி பல நிலைகளில் உள்ள சொத்துக்களை ஒருங்கிணைப்பது, பாதுகாப்பது, தேவைப்பட்டால் அவற்றை காங்கிரஸ் கட்சி பெறுவது என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், தமிழ்நாடு தலைவர் கால் செல்லப்பன் அவர்களும் இந்த முயற்சியில எங்களை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த முயற்சியின் மூலம் காங்கிரஸ் சொத்துக்கள் சிறப்பாக பராமரிக்கவும், காங்கிரஸ் சொத்துக்கள் வழியாக காங்கிரஸ் கட்சிக்கு வருமானம், காங்கிரஸ் அலுவலகங்கள் செயல்படுவது, இவற்றை முறைப்படுத்துவது என்று இந்த முயற்சி ஈடுபட்டு இன்றைக்கு இந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது 5வது கட்ட சுற்றுப்பயணமாக கோவையில் இன்றைக்கு காலையிலே 9 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு வந்திருக்க வேண்டும். காலதாமதத்துக்கு மன்னிக்க வேண்டும். 8 இடங்கள் தான் பார்க்க வேண்டும். ஆனால் இன்னும் கூடுதலாக 4 இடங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டு அந்த இடங்களையும் பார்த்து விட்டு வருவதற்கு சில நேரம் தாமதமாகிவிட்டது. இன்றைக்கு 12 இடங்களை மாநகர் மாவட்டம், கோவை வடக்கு மாவட்டம் அளவில் இதுவரை பார்த்திருக்கிறேன். இதற்கு மேல் இன்னும் மாலையில் இன்னும் ஒரு 7-8 இடங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவை சம்பந்தமாக காங்கிரஸ் நண்பர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் எனது மிகுந்த பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன். எப்படி இந்த காங்கிரஸ் அலுவலகம் இங்கே சிறப்பாக செயல்படுகிறதோ அதே போல அந்தந்த வார்டுகளில், பகுதிகளில், தாலுகா அளவில், நகர அளவில் நம்முடைய தோழர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் மிக சிறப்பாக இந்த மாவட்டத்திலே காங்கிரஸ் கட்சி அலுவலகங்களை பராமரித்து வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்தி வருகிறார்கள் என்ற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து எங்கெல்லாம் காங்கிரஸ் சொத்துகள் எங்கள் வசம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் சரிபார்ப்பது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சிக்காக அது பயன்படுத்தப்படுகிறதா என்பதையும் பார்க்கிறோம். தேவைப்பட்டால் அதற்கான ஆலோசனைகளை வழங்கி காங்கிரஸ் கட்சி வசம் அதை ஒப்படைக்கிறோம். மேலும் பல இடங்களில், முக்கியமான நகரங்களில் காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகங்கள், காங்கிரஸ் கட்சியுடைய அரங்குகள், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல்வேறு திட்டங்களை அகில இந்திய காங்கிரஸ் வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இந்த சொத்துக்கள் அனைத்தையும் முறைப்படுத்தி, செம்மைப்படுத்தி காங்கிரஸ் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற அன்பினை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்து நீங்கள் பேசலாம்.
காங்கிரஸ் கட்சியினோட சொத்து ஏதாவது கணக்கு உயர்ந்திருக்கா அப்படின்னு?
உயர்ந்திருக்கு, நிறைய உயர்ந்திருக்கு. இன்னைக்கு காலை 8 இடத்து பார்க்கணும், 12 இடம் வந்து 12 இடம் பார்க்குறேன் இன்னைக்கு. இந்த நகரம் மற்றும் வடக்கு மாவட்டத்தில் மட்டும் இப்போ பார்த்தாலே 4 இடம் இன்னைக்கு புதுசாக வந்திருக்கு. அது மாதிரி நிறைய இடங்கள் நண்பர்கள் பார்க்குறாங்க. நிறைய டூர் போகும்போது பார்க்குறாங்க. நிறைய கடிதங்கள் வந்திருக்கிறது. எந்தெந்த இடங்கள்லாம் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். காங்கிரஸ் நண்பர்கள், தலைவர்கள் அந்த தெரிவிக்கிற சொத்துக்களை பார்க்கிறோம். அதற்கான ஆவணங்களை சரிபார்க்கிறோம், அவற்றை முறைப்படுத்துகிறோம், அவற்றுக்கெல்லாம் வேலி அமைத்து கையகப்படுத்துகிறோம். மற்றபடி புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த கட்டடம் கட்டும்போது அது காங்கிரஸ் அலுவலகங்கள் பயன்பாட்டுக்கு முதலில் வர வேண்டும். அடுத்து தேவைப்பட்டால் அது வணிக ரீதியாகவும் பயன்படுத்த முயற்சி எடுப்போம். அதுக்கு அந்த சொத்துக்கள் அத்தனையும் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதை தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் கார்கே அவர்களும் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதை முறைப்படுத்த இப்பொழுது நோக்கம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியில் வந்து காங்கிரசின் சொத்து வந்து அதிகமாக உயர்ந்திருக்கு?
எல்லா இடத்துலையும் இருக்கு, தமிழகம் முழுவதும் இருக்கிறது. அண்ணல் காந்தியடிகள் காலத்தில், சுதந்திர போராட்ட காலத்தில் அவர்கள் வந்து தங்கிய இடங்கள். அவர் வந்தபோது சொத்துக்களை அந்த ஊரை சார்ந்த பெரியவர்கள் காங்கிரஸுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்கள். தலைவர் காமராஜ் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற போது அந்த பல சொத்துக்களை தலைவர் காமராஜ் பெயருக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்கள், காங்கிரஸ் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நம்முடைய தலைவர்கள் ராஜாஜி பெயரில், இப்படி காங்கிரசுடைய முன்னணி தலைவர்கள் பெயரில் சொத்துக்கள் அவர்கள் வரும்போது கொடுத்திருக்கிறார்கள். வினோபா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள நிறைய சொத்துக்கள் கொடுக்கப்பட்டது, தானமாக கொடுக்கப்பட்டது, அது மக்களுக்கு பிரிக்க கொடுக்கப்பட்டது. அதுபோல காங்கிரசுக்கு வழங்கிய சொத்துக்களை காங்கிரஸ் கைவசம் இப்பொழுது இருக்கிறது, பயன்பாட்டுக்கு வருகிறது. எஸ் சார், வேற என்ன சார் சொல்லணும்?
இப்போ ஐந்தாம் கட்டமாக வரீங்களே சார், ஏதாவது சொத்து ஏதாவது முறைகேடு பண்ணியிருக்காங்களா சார் யாராவது?
இல்லை, முறைகேடு சில இடங்கள் நடக்கலாம். அவற்றை பற்றியெல்லாம் பரிசீலனை செய்து தகுந்த சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசி அமைதியாகவும் சிறப்பாகவும் அதை கைவசப்படுத்தியிருக்கிறோம். அது சில இடத்துல காங்கிரஸ் இருப்பாங்க, சில இடத்துல காங்கிரஸ் அல்லாதவர்கள் இருப்பார்கள். இதுதான் நாங்கள் நேரடியாக பேசும்போது என்கிட்ட ஆவணம் இருக்கிறது, அதற்கான ஆதாரம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அமைதியாக பேசும்போதே அவர்கள் எங்களிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். அது சந்தேகம், அவர்களுக்கெல்லாம் பாராட்டு.
இந்த தேர்தல்
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பாஜக, தமிழக பாஜக சார்பில் திமுக கிட்ட ஆதரவு கேட்டிருக்காங்க. ஒரு தமிழரா அவர் ஆதரிக்கலாமா? திமுக சப்போஸ் ஆதரிக்கும் பட்சத்துல உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அதே சமயம் எதிர்கட்சியிலிருந்து சுதர்ஷன் ரெட்டி வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு.
காங்கிரஸ் கட்சியின் தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை தமிழ்நாடு காங்கிரஸ் ஆதரிக்கும். ஒன்று, காங்கிரஸ் மட்டும் இந்த முடிவு எடுக்கவில்லை என்பதை நான் உணர்வு தெரிவேன். அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்ற மாபெரும் அமைப்பு இன்றைக்கு செயல்படுகிறது. அந்த அமைப்பின் வழியாக ஒரு பொது வேட்பாளரை இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி நிலைப்பாடாகத்தான் அதை பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அதை பார்க்க வேண்டும். நண்பர் ராதாகிருஷ்ணனுக்கு பரிச்சயமான நண்பர், நல்ல நண்பர், அதெல்லாம் இரண்டாவது கட்டம். நட்புக்காக நாங்கள் ஒருவர் பேசுவது, வாழ்த்துவது அதெல்லாம் இரண்டாவது கட்டம். அது ஒரு பகுதி. ஆனால் ஒட்டுமொத்த காங்கிரஸ் என்ற அடிப்படையிலும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பில் இருக்கிற காரணத்தால் எங்கள் கூட்டணி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த கூட்டணிக்கு ஆதரவாகவும் கூட்டணி நிலைப்பாட்டை மக்களுக்கு முன்னால் சொல்வதிலும் எங்களுக்கு கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த செயல்பாடு இருக்கு. அரசியலில் நட்பு வேறு, அரசியல் வேறு, அதை எல்லோரும் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் செயல்படும்.
ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகத்துக்கு வரும்போது கடந்த சில தினங்களுக்கு முன்பு முதலமைச்சர் நேர்ல சந்திச்சிருந்தாரு.
நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன். தமிழக முதல்வரை சந்திப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. தமிழக முதல்வருடைய மூத்த அண்ணன் மு.க. முத்து அவர்கள் மறைவுக்கு நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவரை சந்தித்து ஆறுதல் சொல்ல பார்த்தார். அது பத்திரிகையில் வந்திருக்கிறது. அது ஒரு பண்பாடு. அதான் முதல்ல சொன்ன அரசியல் வேறு, தனிப்பட்ட நட்புகள் வேறு. ஆகவே இப்போ நான் கூட போய் இப்போ இலகணேசனுடைய இறப்புக்கு நான் போய் மாலை வச்சு இது பண்ணிட்டு வந்தேன், அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன் காங்கிரஸ் சார்பில். எனக்கு ஒரு 40 வருஷம் நண்பர் அவர். அரசியல் களம் வேறு. நாங்கள் கட்சி ரீதியாக எந்த கொள்கையை முன்னிறுத்துகிறோமோ அந்த கொள்கை நாங்கள் சரியாக இருக்கிறோம். அது ஒரு பண்பு. தனிப்பட்டவன் நண்பராக இருப்போம், நண்பராக இருப்போம். நானும் ஜெயக்குமார் நண்பர், நான் ஒருத்தர் பேசுறது, அவர் வீட்டு நல்லது போனால் போகிறது, ஒரு கெட்டது போனால் போகிறது, இதெல்லாம் ஒரு பண்பாடு. இதெல்லாம் இந்த பண்பாடு இருக்கணும். அது தமிழ்நாட்டில் எல்லா தோழர் கட்சியிலும் அது இருக்கிறது. அப்படி நாம் நடந்து கொள்வது நம்முடைய மனித இயல்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம்.
குறிப்பா மத்திய அரசு வந்து தமிழகத்துக்கு எதிராக செயல்படுது, தமிழர்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லி திமுக ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் குற்றம் சொல்லிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வந்து ஒரு தமிழரை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக வந்து மத்திய பாஜக அறிவிச்சிருக்கு. அந்த தலைமையினுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சியும் அரசியல் செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் அவர்கள் ஒரு அரசியலை முன்னிறுத்துகிறார்கள். அது பிஜேபியினுடைய ஏற்பாடு, அது அவர் பிஜேபி கட்சியினுடைய நிலைப்பாடு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில், இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு மத்திய பாஜக அரசு நன்மை செய்யவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஏழை குழந்தைங்க படிக்கிற திட்டத்தை காங்கிரஸ் தான் கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவது மத்திய அரசு கடமை. அவர்களுக்கு பல மாநிலங்களிலே இதே திட்டத்திற்கு குழந்தைகள் படிப்பு கல்விக்காக பிஜேபி மாநிலத்துக்கு ஒரு நிலைப்பாடு, பிஜேபி அல்லாத மாநிலத்துக்கு நிலைப்பாடு என்பது செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை தான் கண்டிக்கிறோம். அது எங்களோட கடமை. தமிழ்நாட்டு உரிமை பாதிக்கப்படும் போது தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மாதிரி உரிமைக்காக காங்கிரஸ் கட்சி முன்னிலைப்படுத்துவோம். அதற்காக போராட்டம் நடத்துவோம், வேண்டுகோள் வைப்போம். இதெல்லாம் இயல்பான ஒன்று. இதை நான் செய்கிறோம்.
தேர்தல் பணிகளுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல் கொடுத்துருக்கோம் சார்? தேர்தல் பணிகளுக்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வருது, தொண்டர்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? போன தடவை கோவை தெற்குல காங்கிரஸ் சார்பில் போட்டியிடப்பட்டது, இந்த முறை அதுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது மாதிரியான அறிவுறுத்தல்கள் என்ன தொண்டர்களுக்கு கொடுத்துருக்கு?
நேற்று முன்தினம் கூட காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி என்ன நிலை எடுக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்ற பல்வேறு கருத்துருகளை நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட பணிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு வரைமுறையை அன்றைக்கு செயற்குழுவில் பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இப்பொழுது எல்லா கிராமங்களிலும் காங்கிரஸ் கட்சி புத்துணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். புதிய அமைப்புகள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த அமைப்புகள் மூலமாக காங்கிரஸ் கட்சி வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட மாநாடுகள், இந்தியாவை ஒருங்கிணைக்கிற ஒருங்கிணைப்பு மாநாடுகள், இன்னும் சட்டத்தை பாதுகாக்கிற சட்ட பாதுகாப்பு மாநாடுகள், இப்படி பல நிலைகளில் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் மற்றும் எங்களுடைய கூட்டணியும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி தலைவர் மாண்புமிகு முதல்வர்கள் தமிழ்நாட்டில் மிக நல்ல ஆட்சியை வழங்கி வருகிறார்கள். அந்த ஆட்சியின் சாதனைகள் பேசப்படும் சரி இருக்கிறது. அந்த சாதனைகளை மத்திய அரசே ஒப்புக்கொண்டிருக்கிறது. பாராட்டக்கூடிய விஷயம். பொருளாதார ரீதியாக 9.69% இந்தியாவிலே எந்த மாநிலம் சாதிக்காத சாதனை தமிழ்நாடு அரசு 4 ஆண்டில் சாதித்திருக்கிறது. அதற்கு முன்னர் இந்தியா கடைசியில் இருந்தது, 15 இடத்துல கடைசி லாஸ்ட்ல 15, இப்போ முதல்ல நம்பர் 1 வந்திருக்கு. பல திட்டங்களில் பல துறைகளில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்று மத்திய அரசு சான்று கொடுத்திருக்கிறது. அது தமிழ்நாடு முதல்வர் எடுத்த நல்ல முயற்சிக்கு, அரசாங்கம் எடுத்த முயற்சிக்கு, இந்தியா கூட்டணி எடுத்த முயற்சிக்கு வரவேற்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கிறது. ஆகவே வரும் தேர்தலில் 26இல் உறுதியாக காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டில் படைக்கும். மீண்டும் இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி அமையும் என்பதை எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அது உறுதியாக நடக்கும். ஒன்று யாரும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கைத்தட்டக்கூடாது, ப்ரெஸ் மீட்டில் பண்ணக்கூடாது. இதை போலவே காங்கிரஸ் கட்சியை பற்றி, காங்கிரஸ் தொகுதிகளை பற்றிய முடிவுகள்லாம் குறித்த நேரத்தில், தேர்தல் நேரத்தில் அதற்கென்று காங்கிரஸ் குழு அமைக்கப்படும். தேர்தல் குழு அமைத்து அவைகள்லாம் பேசுவோம். அது ஒரு நல்ல முறையிலே சுமூகமான தமிழ்நாட்டில் நடக்கும். எங்கள் கூட்டணி 20 ஆண்டுகளாக காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற ஒற்றுமை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி, அமைப்பு ரீதியாக மட்டுமல்ல கொள்கை ரீதியாக நடந்த கூட்டணி. அந்த அடிப்படையில் தலைவர் ராகுல் காந்தியும் அருமை சகோதரர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் மிகுந்த நட்பு உள்ளவர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். கோயம்புத்தூர் வந்தப்போ நீங்கள் பார்த்தீங்க, என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்க. அது மாதிரி அந்த நட்பு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கொள்கை, மறுபக்கம் எங்கள் கூட்டின் லட்சியங்கள், செயல்பாடுகள். இந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு வெற்றி கூட்டியாக இருக்கிறோம்.
எல்லா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே வந்து இந்த முறை வந்து அதிக தொகுதிகளை கேட்டு அதிக தொகுதிகளில் போட்டியிடணும்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியும் கூட இப்போ எவ்வளவு தொகுதியில போட்டியிடுவதா திட்டமிட்டு இருக்கிறீங்க? அதிக தொகுதிகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் ரீதியாக தேர்தல் வரும்போது எல்லா கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்பது விரும்புவது இயல்பான ஒன்று. ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள நிலைப்பாடு. இப்போ என்னுடைய காங்கிரஸ் கட்சிக்கு நான் அதிகமாக கேட்டால் என்னுடைய கட்சிக்காக இப்போ நான் கேட்குறேன். பிசிகே கட்சி நண்பர் திருமாவளவன் கேட்டால் அவருடைய கட்சி அவர் கேட்குறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர் சண்முகம் கேட்டால், முத்தரசன் கேட்டால் அதுக்காக கேட்குறான்னு அர்த்தம். அது ஒரு நிலைப்பாடு, வேண்டுகோள்கள். அது தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி இணைந்து பேசி தேவையான முடிவுகளை எடுப்போம். அது மிக சுமூகமாக நடக்கும். குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்வதில் மிக அற்புதமாக செயல்படுகிறார். தலைவர் கலைஞரைப் போலவே இவரும் மிக அற்புதமாக செயல்படுகிறார். கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆகவே அது பற்றியெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா கருத வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
குறிப்பா உட்கட்சி பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
உட்கட்சி பிரச்சனை கிடையாது. எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் எல்லாரும் நண்பர்கள். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியே ஒன்றா இருக்கிறது இல்லை, 5 பேரில் ஒன்றா இல்லை, இல்லை முன்னப்பட இருக்க தான் செய்யும். எந்த வீட்டில் சண்டை இல்லை, எந்த கட்சி சண்டை இல்லை, எல்லாருக்கும் சண்டை வரும் போவோம். ஆனால் காங்கிரஸ் வரும்போது, ராகுல் காந்தி வரும்போது எல்லாம் ஒன்றா இருப்போம், கூட்டணி வரும்போது ஒன்றா இருப்போம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா குறிப்பா கோவை பாத்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சி நடத்துறதுன்றது அண்மை காலமா வழக்கமா இருந்துட்டு இருக்குது.
இன்னையிலிருந்து ஒரே நிகழ்ச்சி நடக்கும், இனிமேல் எதிர்பார்க்க மாட்டீங்க. என்னுடைய நண்பர்கள் இங்கே தான் இருக்காங்க எல்லாம். அகில இந்திய செயலர் இருக்கார், மாநில பொதுச் செயலர் இருக்கார், மாவட்ட தலைவர் இருக்காங்க, அகில தமிழ்நாடு பொதுச் செயலாளர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் மிக அன்பாக இருப்பார்கள். ஒருவரும் ஒரே அணியில் தான் இருப்பார்கள், அது சந்தேகம் வேண்டாம். நல்ல காங்கிரஸ் கட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள்.
விஜயோட கூட்டணி போறதாக ரகசிய தகவல் காங்கிரஸ்.
ரகசியம் உங்களுக்கு வந்திருக்கா? எனக்கு வந்திருக்கா? எனக்கு வரலையே, எனக்கு ஒன்றும் வரலையே.
உங்களுக்கு எங்களுக்கு வந்திருக்கு.
உங்களுக்கு வந்திருக்கா? எங்களுக்கு தெரில.
இல்ல, மேல்மட்டத்தில் பேசிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
இல்லை, மேல்மட்டம் ராகுல் காந்தி தான் மேல்மட்டம். எங்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே மேல்மட்டம். அவங்க தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. தமிழ்நாடு நண்பர் செல்வ பெருந்தகை தான். எங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்லலை, அதை பற்றியெல்லாம் சொல்லலை. நாங்கள் நல்ல கூட்டணியில் இருக்கிறோம், வெற்றி கூட்டணியில் இருக்கிறோம். இந்த கூட்டணி பஞ்சாயத்தில் வெற்றி, சட்டமன்றத்தில் வெற்றி, நாடாளுமன்றத்தில் வெற்றி, இப்படி பற்ற வெற்றிகளை குவித்துக் கொண்டு ஒரு கூட்டணியில் இருக்கிற போது நாங்கள் எங்களுடைய சிந்தனை ஓட்டமெல்லாம் இந்த கூட்டணி நல்லபடியாக இருக்க வேண்டும், மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று இருந்து கொண்டிருக்கிறோம். அரசியலில் தேர்தல் நேரத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட விருப்பம் இருந்தால் அந்த விருப்பத்தை சொல்கிறீங்க, பார்க்குறேன். ஆனால் வந்து எங்களை பொறுத்தவரை நல்ல கூட்டணி இருக்கிறோம், நல்ல வெற்றி கொண்டு இருக்கிறோம்.
அதே வேளை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எங்க போகும்போதுமே கூட்டம் வந்து மக்கள் கூட்டம் அதிகமா இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து வருகிற தேர்தலில் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறும், தமிழக அரசு மீது நிறைய அதிருப்தி நிறைய ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து.
அதிமுக தலைவர் நண்பர் எடப்பாடி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்.
அவர் அவர் கடமை செய்கிறார்னு நினைக்கிறேன். ஆனால் என்றைக்கு அவர் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாரோ அன்றைக்கு அதிமுக கதை முடிந்து விட்டது என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபியோட சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு வெற்றியும் பெற முடியாது என்பதுதான் நம்முடைய பார்வை. எங்களுடைய கூட்டணிக்கு இருக்கிற பலம் என்பது கொள்கை, செயல்பாடு, மக்கள் மன்றத்தில் பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக நிறைவேற்றி மக்களுடைய உறுதியான நட்பை எங்கள் கூட்டணி தலைவர் பெற்றிருக்கிறார். அதான் யதார்த்தம். அதற்கு முன்னால் அதிமுக பிஜேபி ஆட்சி, அவருடைய கட்சி கூட்டணி எடுபடாது என்பது எங்களுடைய பார்வை மட்டுமல்ல, மக்கள் பார்வை அதுதான்.
இப்போ கோவையில் எத்தனை தொகுதியில போட்டியிடுறதா ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க?
எல்லாம் சொல்லுவோம், டைம் இருக்கு, நிறைய நாள் இருக்கு. இன்னைக்கே எல்லாம் சொல்ல முடியுமா?
சார், தொண்டர்கள் மனநிலை என்னவா இருக்குங்க சார்?
எப்படி ஒரு
ஏற்கனவே எம்பி தொகுதி வந்து காங்கிரஸ் கிட்ட இருந்ததை வாங்கி இப்ப டிஎம்கே கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி எம்பிக்கு போட்டிட்டு இருந்த போது இப்ப காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் போட்டிட்டு இருந்தாங்க, இப்ப திமுகவே போட்டிட்டாங்க.
என்னது என்னது
அந்த மாதிரி இருக்கும்போது சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டதுலேயே திமுகவே போட்டிட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க. கோவையில போட்டியிடறதுக்கு அழுத்தம் கொடுப்பீங்களா சார்? தொண்டர்கள் மனநிலை என்னவா இருக்கு?
சார்? எந்தெந்த இடத்தில் போட்டியிடுவது, எந்தெந்த இடங்களை பெறுவது என்பது அதற்கு தனி குழு அமைக்கப்படும். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தெரியும். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்துவார்கள், எங்களிடத்திலும் பேசுவார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் அகில இந்திய தலைமையோடு கலந்து பேசி ஒரு பரவலாக எல்லா மாவட்டங்களிலும் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துவோம். எல்லாம் சேர்ந்து நல்ல முடிவு எடுப்போம். அந்த கூட்டணியிலும் எங்கள் காங்கிரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தோழமை கட்சிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்கள் கூட்டணியில் தொகுதிகளை பிரித்தெடுப்போம். பிரித்த பிறகு நல்ல வேட்பாளர்களை நிறுத்துவோம். வெற்றி வேட்பாளர் எங்கள் கூட்டணி இருக்கும். அவன் எங்கள் கூட்டணி மொத்தமாக ஒட்டுமொத்தமாக நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய கூட்டணி
அப்ப இதுவரை தேர்தலுக்கான பணியை வந்து காங்கிரஸ் கட்சி தொடங்கல அப்படின்னு வச்சுக்கலாமா?
தொடங்கிட்டு நடத்திக்கிட்டேன்னு சொன்னேன். நீ கேட்கலையா? இப்போதான் சொன்னேன்.
இல்ல இல்ல சொன்னீங்க. ஆனா அந்த இதுக்கப்புறம் தான் நாங்க பேசுவோம், முடிவெடுப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, இது இல்லை, ரெண்டு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. தேர்தல் சம்பந்தமாக பிரச்சாரங்களை மேற்கொள்வது தனி, மாநாடுகள் நடத்துவது தனி. கூட்டணி பற்றி பேசுவது தேர்தல் நேரத்தில் தான் பேசப்படும். தேர்தலுக்கு ஒரு மாதம் 2 மாதம் பேசுவோம். எந்த தொகுதியை பிரிப்போம் என்று அப்போ பிரித்துக் கொள்வோம். அப்புறம் வேலை செய்வோம். செயல்பாடு வேற, கூட்டணி வேட்பாளர் நிறுத்துவது வேற. அது கூட்டணி சம்பந்தமாக வேட்பாளர் தேர்ந்தெடுப்பு சொன்னால் குழுக்கள் அமைக்கும். ஒவ்வொரு கட்சியிலும் குழுக்கள் இருக்குது. அந்த குழுக்களோடு பேசி அப்போ முடிவு பண்ணுவோம். அது இன்றைக்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழகத்தில் எங்கள் கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விசிகே, முஸ்லீம் லீக் மற்ற தோழமைகள் எல்லாம் தனித்தனியாக மாநாடு நடத்துகிறாங்க, கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த கூட்டங்களில் நாங்கள் பேசுவது தமிழ்நாட்டின் ஆட்சியில் நடந்த சாதனைகள், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த சாதனைகள், இதை பற்றி தான் பேசுகிறோம். அல்லது இதுதான் மக்கள்கிட்ட பேசப்பட வேண்டும். இன்றைக்கு இந்தியா எப்படி இருக்கு, பிஜேபி ஆட்சி என்னென்ன வேதனைகள், அதை பற்றி பேசுகிறோம். ஏன் பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுன்னு பேசுகிறோம். இது எங்களுடைய கடமை, இது மக்கள்கிட்ட போய் சேரணும். இன்னைக்கு இந்தியாவில் பெரிய ஆபத்து இருக்குது, சுதந்திரத்துக்கே ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு நம்ம கிட்ட ஓட்டு போடுறது, அதுலேயும் இன்னைக்கு ஆபத்து வந்துருச்சு. ஒரு ஸ்டேட்டில் பார்த்தா பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கிட்டா ஒரே நாளில். இந்த வந்து ஜனநாயகமே இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது இன்னைக்கு. என்ன காரணம்னா, இந்த தேர்தல் அதிகாரி போய் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கீது பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? இந்த கேள்வியே கேட்கக்கூடாதுன்றாரு. நாங்கள் என்ன பண்ணுவோம் செய்வோம்னு சொல்கிறாரு. அது எப்படி நியாயம்? சுப்ரீம் கோர்ட் சரியான தலைவர் ராகுல் காந்தி தான் உறுதியாக மிக தைரியமாக இந்தியாவில் இதை சிறப்பாக இவருடைய தில்லுமுள்ளுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் வைத்த வேண்டுகோளை சுப்ரீம் கோர்ட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறது. மக்களுடைய கோரிக்கையை நீங்கள் செவிசாய்க்க வேண்டும், யார் யாருக்கு பாதகமோ அதை பற்றியெல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்று உறுதியான உத்தரவை உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அப்போ ராகுல் காந்தி சொல்றது, உச்சநீதிமன்றம் சொல்றது ரெண்டும் ஒன்று. அப்போ அவங்க வந்து மக்கள் மத்தியில் தவறை மறைப்பதற்கு பல மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காமல் பார்த்துக் கொள்வதற்கு தான் தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் 10,000 கிலோமீட்டர் நடந்து இந்தியாவை அளந்த தலைவர் இன்றைக்கு பீகாரிலே மட்டும் இன்றைக்கு அந்த 65 லட்சம் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து இன்றைக்கு பாத யாத்திரை பண்ணிட்டு இருக்கார். இன்றைக்கு மக்கள் அலை அலையாக சந்திக்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, எங்கள் கூட்டணி கட்சி மொத்த தலைவர்களும் கூட அவர்கள் போறாங்க. இது எங்களுடைய கடமை. ஏன்னா ஜனநாயகத்தை காப்பதற்கு இன்றைக்கு மிக முக்கியமான கட்டத்தில் இந்தியா இருக்கிறது. ஆக இந்த இந்தியாவை காப்பதற்கு, ஜனநாயகத்தை காப்பதற்கு, சட்டத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பெரும் முயற்சி மேற்கொண்டுகிறார். அந்த முயற்சிக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்கிறார்கள். தமிழ்நாடு முதல்வர் உள்ளிட்ட அத்தனை பேரும் நேற்றைய 3 நாளைக்கு முன்னால் சேலத்தில் நடந்த மாநாட்டில் அனைத்து தலைவர் ஒரே கருத்தை பேசினார்கள். அந்த கருத்து தலைவர் ராகுல் காந்தியுடைய முயற்சியை பாராட்டி அவருடைய தைரியத்தை அவர் எடுத்து மக்களிடத்தில் சொல்லியிருக்கிற அந்த கருத்துக்களை, பிஜேபியினுடைய தில்லுமுள்ளுகளை, இந்திய தேர்தல் ஆணையம் நடத்திய தவறுகளை மிக பட்டவர்த்தனமாக பேசுகிற தலைவராக தலைவர் ராகுல் காந்தி விளங்குகிறார்கள். அது நமக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்கும், உங்களுக்கும் எனக்கும் அத்தனை பேருக்கும். நீங்கள் ஓட்டு, நம்முடைய ஓட்டு நமக்கானது கிடையாது. இன்றைக்கு அழகாகி போச்சு. பிஜேபி பல மாநிலங்களில் அதான் செஞ்சிருக்காங்க. இந்த கடந்த தேர்தலிலேயே பிஜேபி ஆட்சிக்கு வந்தது இது போல தவறுகள் மூலம் வந்தார்கள் என்று இன்றைக்கு நிரூபணம் ஆகி கொண்டிருக்கிறது. இது ஆகவே நம்முடைய நமக்கு இருக்கிற ஒரே ஓட்டு, அந்த ஓட்டும் திருட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேடு. இதை மாற்றுவது நம்முடைய கடமை. அதற்காகத்தான் நாம் இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் நீங்கள் தான் அதிகமாக முன்னெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழகத்திலையும் பல தொகுதிகளில் வந்து வாக்காளர்கள் பட்டியல் வந்து முறையா இல்லை, நிறைய வாக்காளர்கள் வந்து கூடுதலாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புகார் வந்துட்டு இருக்கு.
இப்போ எங்களுடைய கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் நாங்கள் சொல்வது, எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் மூலமாக தேர்தலுக்கு முன்னரவே இப்பொழுதே அதை சந்திக்க வேண்டும், வாக்காளர்களை சந்திக்க வேண்டும், வாக்குச்சாவடி அந்த ஜாபிதாவை சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்தி வருகிறோம். அதன் மூலம் எங்களுடைய தோழர்கள் அதை செயல்படுத்துவார்கள். மிகுந்த நன்றி சார். உங்களுக்கு லேட்டாக வந்து மன்னிக்கணும். மற்றபடி உங்களுக்கு எல்லாருக்கும் பாராட்டுகள். இந்த செய்தி நல்லா கொண்டு போங்க சார்.
பிரிண்ட் மீடியா எடுத்துக்கிட்டு photo, print media photograph.
கொஞ்சம் இருங்க, அப்படியே கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். கட்சி தோழர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறேன், கொஞ்சம் உள்ள. ஆமாம், ஒரு ரெண்டு.
சும்மா thanks சொல்கிற மாதிரி பண்ணிக்கோ. நின்று பேசுகிற மாதிரி தந்தி கேட்குறேன்.
அப்படியா?
சும்மா thanks. ஆ,
நிற்கணுமா? நிற்கணுமா?
சும்மா thanks சொல்கிற மாதிரி.
okay ஓகே.
இல்லை, மற்றவங்களும் உட்காருங்க.
மிகுந்த நன்றி. உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பிற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போதுமா?
ஓகே,
ஆக்ஷன் ரீப்ளை. நன்றிங்க.
விசிட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் வச்சு.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.